வல்லினம் மிகும் இடங்கள். வல்லின எழுத்துக்கள் கசட தபர. இந்த ஆறில் ட ர மொழிக்கு முதலில் வராது. ஆதலால் க ச த ப ஆகிய நான்கும் மொழிக்கு முதலில் வரும். இவை நிலைமொழி சொற்களோடு புணரும்போது அதற்கு இனமான மெய்யெழுத்துக்கள் தோன்றி புணரும். அதுதான் வல்லினம் மிகுதல் என்பர். புணர்ச்சி மூன்று வகைப்படும்: தோன்றல், திரிதல், கெடுதல். வல்லினம் மிகுந்து வருதல் தோன்றல் விகார புணர்ச்சி. நாலு இடங்கள்ல வல்லினம் மிகும், பார்ப்போம். அ இ என்னும் சுட்டெழுத்துக்கு பின் அச்சட்டை, இப்பாட்டு. அந்த இந்த என்னும் சுட்டு பெயர்களிற்கு பின் அந்த பக்கம், இந்த கவிதை. ஏ என்னும் வினா எழுத்தின் பின் எத்திசை. எந்த என்னும் வினா சொல்லின் பின் எந்த பயணம். ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். வெளிப்படையாக வந்தால் மட்டும் வல்லினம் மிகும். கதவை திற, தகவல்களை திரட்டு, காட்சியை பார் அப்படின்னு. கதவு திற, தகவல் திரட்டு, காட்சி பார் இதுல மிகாது. கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களிலும் வல்லினம் மிகும். முதியவருக்கு கொடு, மெட்டுக்கு பாட்டு, ஊருக்குச் செல். என ஆக போன்ற சொல்லுருபுகளின் பின்னும் வல்லினம் மிகும். எனக் கேட்டார், வருவதாக கூறு.